Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி Monday market இல் நிறைய மீன் காலையில் வந்திருந்து வெட்டுறதுக்கே காலையில் 8, 8:30க்கெல்லாம் அவ்வளோ மீன் எல்லாரும் போட்டு விற்கிறதுக்காக வெட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லா டேபிள்லையுமே நிறைய பெரிய பெரிய மீன் இருந்துச்சு. பாருங்கள், ஆனந்த் டேபிளில் எவ்வளோ பெரிய மீன் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது மாதிரி வெட்டுறவங்க நிறைய பேரும் இது மாதிரி எல்லாருக்காகவும் வெட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இதில் பாறை மீன், வத்த பாறை இன்றைக்கி நிறைய வந்திருந்து. கேரச்சூரை ஒரு 30 கிலோ அந்த சைஸ் உள்ளதுமே வெட்டுனாங்க. வெள மீன், அந்த ஓரியோ வெள மீன், சூரையிலையும் வெரைட்டியாக நிறைய, அப்புறம் அந்த சே மீன் எல்லாமே நிறைய வந்திருந்து எல்லாம் இஷ்டத்துக்கு வெட்ட ஆரம்பித்தாங்க. ஒரு 9 மணிக்கு எல்லாமே கஸ்டமர்ஸுமே கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. திங்கக்கிழமை ஆனதுனால வண்டி வண்டியாக வந்து மீன் இறங்குச்சு பார்த்துடுங்க. அவ்வளவு நிறைய மீன் வந்துச்சு. நாம் ஒரு மார்க்கெட்டுக்கு இப்படி மீன் வந்து இறங்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஆட்டோவில் நிறைய மீன் கொண்டு வந்தாங்க. பெரிய வண்டியிலையுமே மீன் வந்துச்சு. வந்து எல்லாரும் அவங்க அவங்களுக்கு இங்கே எப்படின்னா பெரிய வண்டியில் பெரிய வியாபாரி கொண்டு வந்து அப்புறம் சின்ன வியாபாரியும் வாங்கி விற்பாங்க. நிறைய பேர் ஹார்பரில் போய் பீச்சில் போய் ஏலம் எடுத்து கொண்டு வரவங்க இருப்பாங்க. சரியா? இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைஸில் மீன் வாங்கி வச்சு விற்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்துடுங்க. இந்த இது வந்து ஒரு பெரிய ஓரியோ வெள மீன் விட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த வண்டியில் தான் மீனெல்லாம் வந்து இறங்கிட்டு இருக்குது. அவ்வளவுக்கு நிறைய வரும் பார்த்துக்கோங்க. எல்லாரும் அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் இறக்கிருவாங்க. அப்புறம் வேறு எங்கேயும் போகுமான்னு எனக்கு தெரியலை. இந்த ஆட்டோவில் வந்திருக்கு. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த லேலம் எடுத்துகிட்டு வரதை ஒவ்வொரு ஆட்டோவில் கொண்டு இறக்குவாங்க. இது மாதிரி நிறைய மீன் இருக்குது பார்த்துடுங்க. இன்றைக்கி இந்த அண்ணா ஒரு வெள மீன் வெட்டுறாங்க. நரி மீனுமே இன்றைக்கி சின்ன சைஸ் கிடையாது, அவ்வளவு முட்டம் பெரிய சைஸு நிறைய நரி மீன் வந்திருந்து பார்த்துடுங்க. அவ்வளோ வெட்டி வச்சுட்டு இருந்தாங்க. இன்னும் இந்த வெட்டி வச்சதுலேயுமே ஆனால் கும்பலாக இருக்குது பார்த்தீங்களா, நரி மீன் கூட இருக்குது. இது மாதிரி நிறைய மீன் இருக்கும் பார்த்துடுங்க. பின்ன குட்டையில் கொண்டு வர்றது, அந்த டப்பாவில் கொண்டு வர்றது எல்லாமே சின்ன சைஸு மீன்களாக இருக்கும். கண்டியலானா இறக்கி காலி டப்பா வச்சுருக்கிறதெல்லாம் இன்றைக்கி காலையில் வந்த மீன் இறக்கிட்டு காலி டப்பா வச்சுருக்காங்க. அது மாதிரி இஷ்டத்துக்கு மீன் நம்ம பார்த்து வாங்கலாம். சின்ன மீனுக்குமே ஒரு குறைவு இருக்காது. துண்டு மீன் இஷ்டத்துக்கு நல்ல துண்டு வாங்கலாம். வெலை மீன் துண்டு, வஞ்சிரம், நான் எங்கள் ஊரில் நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த நெய் மீன் துண்டு, என்ன மீன் அவ்வளவுக்கு வந்திருந்து. கிளாத்தி நிறைய வந்திருந்து, சின்ன சைஸு பெரிய சைஸுன்னு. கிளாத்தியெல்லாம் உயிரோடு இருந்து காலையில் ஒருத்தவங்க கிளாத்தி வந்து அம்மையை தேடுது அப்பனை தேடுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன் எல்லாமே வந்திருந்து. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் ஒரு 10, 11 மணிக்கு வந்தோன்னா நம்ம நல்ல மீன் பார்த்து வாங்கலாம். சின்ன சின்ன மீன் நம்ம ஒரு மாதிரிப்பட்டதெல்லாம் வாங்கினோன்னா வெட்டுறதுக்குமே இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இவங்கள்ட்ட நம்ம கஸ்டமர்ஸ் வாங்கி கொண்டு கொடுக்குற மீன் தான் நிறைய வெட்ட வர முள் தலை அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு நிறைய வந்திருந்து பார்த்துடுங்க.
ஃப்ரெஷ்ஷான மீனெல்லாம் இருந்து. நெத்தலி, சாலை, சூரை மீனும் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அந்த சின்ன சைஸு சூரை முழுசாக விற்பாங்கல்ல, அதுவுமே இருந்துச்சு. ஆனால் வெட்டி விற்கிற சூரை இன்றைக்கி ரொம்பவே வந்திருந்து. இது மாதிரி வாங்கணுன்னா காலையில் வந்தால் ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.